கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல பெயர் கிடைக்கப் போகிறது. நல்ல பெயர் அப்படின்னு சொன்னால், நீங்கள் படிக்கும்போது நல்ல பெயர் கிடைக்கணும்னா நீங்கள் வந்து படிப்பும் நல்லா இருக்கணும், ஒழுக்கத்தோடையும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல பெயர் கிடைக்கும். அதுபோல் உங்களுடைய உத்தியோக ரீதியாக நல்ல பெயர் கிடைக்கணும்னு சொன்னால், உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போயிட்டா உங்களை பெரிய அளவு கொண்டாட மாட்டாங்க. வேலை செய்கிறதுக்கு தெரியாமல் கஷ்டப்படக்கூடிய மற்றவங்களுக்கும் போய் நீங்கள் அக்கறையாக ஈடுபாட்டோடு போய் இன்வால்மெண்ட்டாக சொல்லி கொடுக்குறீங்க இல்லையா, அப்போ தான் உங்களை வந்து மேலேருந்து பார்க்கும்போது இவர் வந்து இந்த அளவுக்கு பண்ணுறாரு, அப்போ இவரை வந்து ப்ரொமோட் பண்ணால், ஒரு மேனேஜராக பண்ணால் நிறைய பேருக்கு யூஸ் ஆகும், அந்த அந்த மொத்த அந்த எல்லா நிர்வாகமே சிறப்பாக வரும், அந்த டீமே நல்லா சக்ஸஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அதுபோல் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் நிறைய வேலை பார்க்க வேண்டியது இருக்கும், நிறைய கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் உச்சபலம் பெற்று அவரோடு சந்திரன் இருந்து ப்ளஸ் ராகு இருந்து வாரம் தொடங்குகின்றது. அதனால கொஞ்சம் வந்து உங்களுடைய கவனச்சிதறல்களை அல்லது வந்து அதிகமான பொழுதுபோக்கு, கேளிக்கை போன்ற விஷயங்களை குறைத்து கொண்டால் இந்த வாரத்தில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதில் வந்து கொஞ்சம் உயர்வை உங்களால் அடைய முடியும். ஏன்னா ராசிக்கு அதிபதி சந்திரனா இருக்காரு. அந்த சந்திரன் வந்து யாரோடு போய் சேர்றாரோ அது போல எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். இதே புதனா இருந்து அது போலயே மாறிடுவாரு. ஆனா சந்திரனா இருக்கும்போது அந்த எண்ணங்கள் ஏற்படும். அது நல்ல எண்ணமா இருந்தா அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அது தவறான எண்ணமா இருக்கும்போது உங்களை வந்து அது பின்னோக்கி இழுக்கும்.